வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் இருக்கிறோம். இரவு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 7:30 சரியான மழை பாருங்கள். பார்க்கிங் கிரவுண்ட்லேயே தண்ணி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு மழை வந்து வெளுத்து வாங்கிடுச்சு. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 21/5/2024, இரவு 7 மணி. சரியான மழை நண்பர்களே, ஒரு மாரி மறித்து தள்ளிடுச்சு மழை. நாங்கள்லாம் பார்க்கிங் தான் இருக்கிறோம். வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து வாங்க. சாலையில் எங்கன்னா தண்ணி பார்த்து சப்வேயில் வரவங்களாம் பார்த்து நிதானமாக வாங்க. வாகன ஓட்டிகள் மிகவும் கவனம். அதே போல் என்ஹெச்லேயோ சிங்கிள் ரோட்லேயோ வரும்போது லெஃப்ட் சைடில் வண்டியை வந்து பார்த்து இறக்குங்க. மழை திடீர் மழை நல்லா வந்து பைப் லைன்லாம் எதனா போட்டிருப்பாங்க, வண்டி பள்ளத்தில் இறங்கிடும். அதனால் வரக்கூடிய நண்பர்கள் சாலையை விட்டு கீழே இறங்கும்போது அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கொஞ்சம் கவனித்து இறக்குங்க. ஏன்னா சாலை ஓரங்களில் பைப் லைன்லாம் இருக்கும். இப்போ திடீர் மழைன்றதுனால லூஸ் ஆகிடும் மண், டக்குன்னு வண்டி இறங்கிடும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நண்பர்களே, பார்த்து நிதானமாக வண்டி ஓட்டுங்க. பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. நான் இன்று வந்து பழனியில் இப்போ இருக்கிறேன். மழை இப்போ தான் கொஞ்சம் அப்படி தணிஞ்சிருக்குது. நன்றி வணக்கம் நண்பர்களே, கவனமாக வாங்க. நன்றி வணக்கம். நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. நன்றி நண்பர்களே. முருகப்பெருமான் கோவில் ஜெகஜோதியான லைட் வெளிச்சம் மின்னலோடு பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பழனி முருகப்பெருமான் அற்புதமான மலை காட்சியை பார்க்குறீங்க. நன்றி வணக்கம் நண்பர்களே.